ஹலோ வணக்கம், நான் தான் உங்கள் திருச்சி சாதனா பேசுகிறேன். இப்போ தான் பாருங்கள், எங்கள் ஆடு வந்து குட்டி போட்டிருக்கு, ஒரு குட்டி போட்டிருக்கு. பின்னாடி வந்து சத்து இல்லாத காரணத்தினால் வந்து இங்கே பாருங்கள் கால் இருக்குது. வந்து குட்டி போட முடியாமல் வந்து தவிக்குது ஆடு. ரொம்ப கஷ்டப்படுது ஆடு, வந்து குட்டி போட முடியாமல் ரொம்ப தவிக்குது. அதனால் சுமார் 2 மணி நேரமாக நான் இங்கே தான் உக்காந்துட்ருக்கேன். ஒரு குட்டியை நான் வந்து எடுத்தாச்சு. இன்னும் 2 குட்டி இருக்குது. ஏன்னா இந்த இங்கிட்ட ஒரு குட்டி இருக்குது, கீழே கால் உள்ளது ஒரு குட்டி இருக்குது. கீழே கால் வந்துருச்சு, தலை மட்டும் வந்துருச்சுன்னா நான் பிடிச்சி இழுத்துருவேன் நான். இப்போ அதுக்கு இங்கே பாருங்க பறிக்குது பாருங்க, பாவம் வலியில் பறிக்குது பாருங்க. பிரசவங்கிறது வந்து ஆடு மாட்டுக்கு மட்டும் கிடையாது, மனுஷங்களுக்கும் இதே மாதிரி தான். ஸோ அதனால் வந்து ஒரு பெண்ணு வந்து எவ்வளோ ஒரு வலிமை உள்ளவங்க அப்படின்னு வந்து நீங்களே வந்து தெரிஞ்சுக்கோங்க. எவ்வளோ கஷ்டப்படுறோம் நாங்கள்லாம் அப்படின்னு வந்து இந்த வீடியோ மூலியமாகவே நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். நாங்கள் எப்போதுமே இங்கே பாருங்கள், ஆடு மாடு எல்லாமே நிறையா இருக்கும் எங்கள் வீட்டில். அவளை சேர்த்து சொல்லிடாதீங்க, அவள் மனுஷ ஜென்மம் அது. ஏய் குறுக்க போகாத, இங்கே பாரு. தண்ணி வச்சேன், சத்து இல்லை. இந்தாங்க கொஞ்சம் புங்க செடி இருந்துச்சு, அதை கொண்டாந்து பறித்து போட்டேன். பாவம் ரொம்ப நேரமாக வந்து தவிச்சுக்கிட்டே இருக்குது நம்ம ஆடு. இங்கே பாரு, ஏய் ஒரு குட்டி, ஐயோ அம்மா இங்கே வாடி தங்கம். சரி சரி சரி, உன் புள்ளைய நான் தூக்கல தூக்கல. ஏய் இங்கே பாருங்க, ஒரு குட்டியை எடுத்துட்டேன் எப்படியோ. இங்கே பாருங்க பின்னாடி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கு. இன்னும் 2 குட்டி இருக்கு வயிற்றுக்குள்ள. சரிண்டா, சரி சரி சரி. போகுதானா அது போகுதான்னு பத்தியா பின்னாடி? ஆ? நீ குட்டி போட்டாதான் எல்லாத்துக்கும் பால் கொடுக்க முடியும். முன்னாடியே எப்படி பால் சுரக்கும்? ஆ இப்போ கொடுக்க, இப்போ பால் ஒரு பொட்டு 2 பொட்டு தானே ராஜேஷ் வரும். அட தர இருமா, நீ வேற. உன் குட்டியை என்ன பண்ண போறேன்? முதல்ல அந்த 2 குட்டியை போடு ஃபர்ஸ்ட்டு. Thank you நண்பர்களே. நான் குட்டி போட்டதுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன். ஓகே, எப்போதுமே எங்கள் வீட்டில் 6 மாதத்துக்கு ஒரு தடவை எங்கள் வீட்டில் வந்து குட்டி போட்டுக்கிட்டே இருக்கும் ஆடுங்கெல்லாம். Thank you so much.